நல்லா பேச சொல்லுங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் palayamkottaipangali தான் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். biggboss season 9ல் இன்னைக்கு டே 2ல் என்ன நினச்சிங்க தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மார்னிங் 8 மணிக்கு எப்பவும் போல் அலாரம் அடிச்சிச்சு. உடனே டேரக்டர் டக்குன்னு எந்திரிச்சிட்டு எனக்கு டீ வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு ஸ்லைட்டாக ஒரு fight ஆரம்பிச்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் 8:35க்கு டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. என்னடா ஒரு மாதிரி போரிங்காக இருக்குன்னு நினைக்காதீங்க. அப்புறம் ஒரு பெரிய ஃபைட்டே ஆரம்பிச்சிச்சு. அது யாரு கூடனா Viyana விசஸ் பிரவீன்ராஜ். எதுக்காகனா பிரவீன்ராஜ் கிட்ட Viyana பேசும்போது வந்து பிரவீன்ராஜ் வந்து லைட்டாக ஒரு ஆட்டிடியூட் காமிச்சாரு. ஸோ அதுக்கு வந்து Viyana வந்து எப்படி நீங்கள் ஆட்டிடியூட் காட்டலாம், அதெல்லாம் தப்பு, நான் சொல்கிறத முதல் உங்களுக்கு புரியுதா புரியுதா அப்படி இப்படின்னு சொல்லி பிரவீன்ராஜை ஓரளவு புரியறதுக்கு செட்டில் பண்ண பார்த்தாங்க. ஆனாலுமே பிரவீன்ராஜ் லைட் லைட்டாக சின்ன சின்னதாக ஆட்டிடியூட் காமிச்சுக்கிட்டு தான் இருந்தார். அதுக்கப்புறமா திவாகர் சும்மா இருக்காம டக்குன்னு வியானாக்கு சப்போர்ட் பண்ணி பேச உடனே பிரவீன்ராஜ் பெண்களுக்கு ஒன்றுனா இவர் வந்துருவார் அப்படின்னு சொல்ல உடனே Vj Paaru இந்த பார் பிரவீன்ராஜ் அது எப்படி பெண்களுக்கு ஒன்றுனா அவர் வருவார் நீ சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இது ஒரு மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா அரோராவும் RamyaJoo என்ன சொன்னாங்கன்னா வாட்டர்மெலனுக்கு ஒரு சின்ன டாஸ்க் மாதிரி இந்த தலவாணி உரையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி பண்ணுங்க, ஏன்னா அவங்க சொல்றதை இவங்க கேட்க வேண்டிய கட்டாயம்னால இவங்க பண்ணிட்டு இருந்தாரு. யாரு watermelon பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு இது வேணாம் இப்போ போய் அந்த ஒர்க்கு பாருங்க அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்களோட ஒர்க் அவங்க என்னாலும் சொல்றதை இவங்க செஞ்சு தான் ஆகணும், இதுதான் டாஸ்க்குனால. அப்போ இவரும் செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன செஞ்சிட்டாரு, டக்குன்னு தலைவர் என்ன வார்த்தையை விட்டுட்டாருன்னா கண்ட்ரி ஃப்ரூட்ஸ் அப்படின்ட்டாரு. ரம்யா ஜோக்கு அது புரியல. RamyaJoo வந்து அரோராட்ட அவர் என்ன சொன்னாரு அவர் என்ன சொன்னாருன்னு கேட்கும்போது டக்குன்னு இல்ல கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டு போனாரு. அப்படின்னா இல்ல கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்க்கு பிறகு தான் கண்ட்ரி ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லிட்டு போறாரு. அப்படின்னா என்ன அப்படின்னா முட்டாளா அப்படி ஆமா அப்படின்னு கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற சொன்ன உடனே ரம்யா ஜோக்கு கோவம் வந்து எங்க அந்த watermelon இங்க வாங்க, எப்படி நீங்க அதை சொல்லலாம், அதெல்லாம் சொல்றது ரொம்ப தப்புங்க அப்படின்னு பேசும்போது டக்குன்னு சப்போர்ட்டுக்கு பிரவீன் ராஜும் ஆமா ஆமா நீ சொல்றது அப்படின்னு தப்புன்னு சொன்னோன்னே watermelon உடனே ஏ நீ சும்மா எல்லாத்துக்கும் வந்துட்டு இருக்காத, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே Vj Paaru watermelon support பண்ண watermelon சொல்றதை காதுலே வாங்காம கத்திக்கிட்டே தான் இருந்தாரு. சரி இவர் சொல்றதை கேட்க மாட்டேங்க, இவர் எப்படியோ கூல் பண்ணலாம், அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க கேளுங்கன்னு எல்லாருமே வந்து அவரை சமாதானப்படுத்த பார்த்தாங்க. ஆனா அவரை கொஞ்சம் கூட காதுலே வாங்காம ரொம்பவே கத்திக்கிட்டே தான் இருந்தாரு. இது பயங்கரமா வாக்குவாதமா போயிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல கெமியும் வந்து இவங்க சைடுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. உடனே watermelon இங்க பாரு நீ எல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்ல, ஸோ இப்படியே இந்த சண்டை போய்கிட்டே இருக்கிற நேரத்தில் டக்குன்னு என்ன செஞ்சாரு, watermelon பேசுறதை விட RamyaJoo ரொம்ப அதிகமாக சவுண்டா பேச ஆரம்பிச்சோன்னா வாட்டர்மெலனுக்கு ஒரு கட்டத்தில் கோவத்தில் ஏ அமைதியாரு அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு கத்துற வேலைலாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி RamyaJoo ரொம்பவே கோவமாயிட்டாங்க வாட்டர்மெலனை விட. watermelon பயங்கரமா இன்னமும் கத்த ஆரம்பிக்க ரொம்பவே அந்த சண்டை பயங்கரமா அதிகமாயிட்டு அதுக்கப்புறம் என்ன நினைச்சுன்னா ஒவ்வொருத்தரும் வந்து watermelon இங்க பாருங்க கத்தாதீங்க, இங்க பாருங்க பேச்ச விடுங்க, இங்க பாருங்க RamyaJoo இந்த மாதிரி வேணாம் சண்டை போடாங்க சண்டை போடாங்க இப்படியே சொல்லிட்டே இருக்கும்போது டக்குன்னு watermelon என்ன சொல்லிட்டான்னா நீ படிச்சிருக்கியா படிக்கலையா அப்படின்னு RamyaJoo சொல்ல, இல்ல திடீர்னு என்ன செஞ்சாரு FJ குறுக்க வந்து என் எஜுகேஷன் என்ன தெரியுமா, என் எஜுகேஷன் என்னன்னு தெரியுமா அப்படின்னு FJ சொல்ல, அது மட்டும் இல்லாம Kamrudin வந்து சிரிச்சுக்கிட்டே ஏன் எஜுகேஷன் என்னன்னு தெரியுமா, ஏன் எஜுகேஷன் என்னன்னு தெரியுமான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசினது இவங்க சிரிச்சுக்கிட்டே தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் RamyaJoo என்ன சொல்லிட்டாங்க, அவரை விட சேலரி அதிகமாக வாங்குறானா அவர் எப்படி என்னைய படிச்சிருக்கியா படிக்கலையான்னு கேட்கலாம்னு சொல்லி ரொம்பவே இந்த பிரச்சனை மார்னிங் போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்த சண்டை ஒரு பக்கம் குறைஞ்சிட்டு நினைச்சோன்னா திவாகருக்கும் எஃப்ஜேக்கும் பயங்கரமா சண்டை கூடிட்டு அதில் FJ என்ன செஞ்சிட்டாருன்னா டக்குன்னு வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி திவாகரை பார்த்து பேசினது ரொம்பவே ஒரு பரபரப்பை ஏற்படுத்திட்டே சொல்லலாம்.
நல்லா பேச சொல்லுங்க.
அதுக்கப்புறமா யார் சொல்கிறதையும் காதில் வாங்காமல் திவாகர் கத்திக்கிட்டே தான் இருந்தார். அந்த நேரத்தில் Kamrudin என்ன செஞ்சாருன்னா டக்குன்னு ஒரு தோளில் கையை வச்சு இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் கூப்பிடுறதுக்காக ட்ரை பண்ண பார்த்தாரு. அதையும் இவர் திவாகர் கோவத்தில் கையை தட்டி விட்டு இப்படி டென்ஷன் ஆனோடனே Kamrudin வேணுக்குன்னே போய் ஏய் என்ன உன்னை என்ன என்கிட்டலாம் ஏறிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி Kamrudin திவாகரை தள்ளி விட்டு பயங்கரமாக கோவப்பட்டார். அப்புறம் அந்த fight டை எப்படி சரி பண்ணான்னு பார்த்து Nandhini Kalaiyarasan இவங்க பேச்சை மட்டும் தான் திவாகர் கேட்குற மாதிரி இருக்குன்னு சொல்லி திவாகரை அப்படியே நைஸாக கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ இந்த fight தான் மார்னிங் ரொம்ப பயங்கரமாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்துக்குமே இனிமேல் தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி biggboss வந்து லிவிங் ஹவுஸில் சொன்னது ரொம்பவே சந்தோஷமாயிட்டு எல்லாத்துக்கும். ஏன்னா தண்ணி இல்லாமல் யாருக்காக இருக்க முடியும், அதனால தண்ணி கிடைச்சது ரொம்பவே சந்தோஷமா என்ஜாய் பண்ணாங்க. அடுத்து எல்லாரும் சாப்பிட்டு கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு குரல், பிக் பாஸோட குரல் என்ன சொன்னாங்கன்னா, விதிமீறல் மீறப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னார். அது என்னங்கிறதுனா, ஃபர்ஸ்ட் விதிமீறல் வாட்டர் குடிக்கிறதுக்கு மட்டும் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம், நீங்கள் அதை வேற மாதிரி யூஸ் பண்ணுறீங்க, இப்போ சமையலுக்கு யூஸ் பண்ணுறீங்க, அப்புறம் அப்படியே வரிசையாக யூஸ் பண்ணால் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு ஒரு விதிமீறல் மீறப்பட்டிருக்கு, ஃபர்ஸ்ட் விதிமீறல் சொன்னாங்க. ரெண்டாவது விதிமீறல் என்னன்னா, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸுக்கு கொடுக்கப்பட்ட உணவை உங்களுக்கு மட்டும் தானே, இந்த அடிப்படையில் கேஸ் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இது ரெண்டாவது விதிமீறலாக biggboss சொன்னாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தண்டனை இருக்கு, அது என்னங்கிறத நான் லிவிங் ஏரியாவில் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் முடிச்சிட்டாரு. ஸோ அந்த தண்டனை என்னன்னா, சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்ல இருந்து ஒருத்தர் biggboss ஹவுஸுக்கு மாற போறாங்கன்னு சொன்னாங்க. அதை நீங்களே டிசைட் பண்ணுங்க biggboss கொடுத்துட்டாரு. உடனே என்ன செஞ்சாங்க இவங்கெல்லாம், டேரக்டர் தான் போக போறாரு தான் சொன்ன மாதிரி இருந்துச்சு, ஸோ நீங்க தான் போகணும் நீங்க தான் போகணும்னு சொன்னோன்னா அவரை நானும் சொல்லலை, ஏங்க நான் எங்க சொன்னேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோன்னே டக்குன்னு என்ன செஞ்சாங்கன்னு தெரியல, டீமுக்குள்ள பேசி Tushaar நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார் போல. உடனே துஷாரை போறதா biggboss கிட்ட ஷேர் பண்ணிட்டாங்க. உடனே biggboss ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, இப்போ biggboss ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு ஒருத்தர் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொன்னது ரொம்பவே கொண்டாட்டம் ஆயிட்டு. ஏன்னா biggboss ஹவுஸ்ல இருந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்க்கு போனாங்கன்னா அங்க பெருசா உங்களுக்கு வேலை செய்ய வேணாம், biggboss ஹவுஸ்ல இருக்கவங்க தான் வேலை செய்யணும். ஸோ அதை வந்து ரொம்ப வரவேற்று நான் போறேன் நான் போறேன்னு எல்லாருமே ரொம்ப முந்தி அடிச்சுட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல உடனே Viyana நான் போறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வழியா முடிவு பண்ணி டீமுக்குள்ள biggboss கிட்ட அதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ விதிமுறை மீறப்பட்டதுக்கு தண்டனையும் கொடுத்தாச்சு. அப்புறம் 8:10க்கு biggboss எப்பவும் போல டாஸ்க் கொடுத்தாரு. அது என்ன டாஸ்க்னா, ஓன் ஸ்டோரி டெய்லி ஒரு 3 மெம்பர் சொல்ற மாதிரி இருக்கும். அந்த ஓன் ஸ்டோரி சொல்றதுல எது எது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கோ அவங்களுக்கு நாமினேஷன்ல இருந்து ஃப்ரீ பாஸ் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் யார் ஸ்டோரி சொல்ல வராங்கன்னு பார்க்கும்போது Nandhini சொல்ல வந்திருந்தாங்க. Nandhini தன்னோட ஸ்டோரி சொல்றதுக்கு முன்னக்கூட்டியே ரொம்பவே எமோஷனலாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஸ்டார்ட் பண்ணாங்க. என் பேர் Nandhini, நானும் என் தம்பியும் மட்டும்தான். 10th படிக்கும்போது அப்பா இறந்துட்டாங்க. அம்மா ரொம்ப பாவங்க, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. டெய்லராக இருந்து தான் எங்களெல்லாம் வளர்த்தாங்க. அம்மாவுக்கு திடீர்னு கேன்சர்னு சொல்லிட்டாங்க. எங்கள் அம்மாவும் ஒரு வருஷத்தில் இறந்துருவாங்கன்னு டாக்டர் சொன்னது எனக்கும் என் தம்பிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரில. எங்கள் அம்மா காலில் விழுந்து நானும் என் தம்பி கதறி அழுதோம். அப்போ என் பேர்டே அப்போ எங்கள் அம்மா சொன்னார் ஒரே ஒரு விஷயம், அடுத்த வருஷம் நான் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. கரெக்டாக 2018 பிப்ரவரி 8ஆம் தேதி எங்கள் அம்மா என் கண்ணு முன்னாடி இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வாழ வேணாம் தான் நினச்சேன். என் தம்பிக்காக தான் இருக்குன்னு நினச்சேன். அவன் இப்போ TNPL பிளேயராக தினத்தந்தியில் சேப்பாக் சூப்பர் கில்லிஸில் இருக்கான்னு சொல்லி ரொம்பவே அழுதுகிட்டே இது ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக என்ன சொன்னாங்கன்னா, ஒரு பெண்ணாக இருந்தும் நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் தட்டி கேட்க போய் தான் இப்போ இந்த ஒரு இடத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே எமோஷ்னலாக அவங்களோட பதிவை ஷேர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அடுத்ததாக வந்தது தான் Kemy. நான் ஒரு பேஸ்கெட் பால் பிளேயராக இருந்தேன், நான் இந்தியாவுக்காக சில்வர் மெடல் ஜெயிச்சிருக்கேன், பாலிடிக்ஸ்னால என்னோட பேஸ்கெட் பாலை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா லவ் விஷயத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ரொம்பவே கொஞ்சம் இவங்களும் லைட்டாக எமோஷ்னல் ஆனாங்க. அவனுக்காக நான் எல்லாமே செஞ்சேன், அவனோட லோன் இஎம்ஐ கூட கட்டினேன், அவனோட லோன் முடிஞ்சுது, அவன் லவ்வும் முடிஞ்சிச்சு, இந்த மாதிரி ரொம்பவே சோகமாக ஷேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நான் மீண்டு வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியில் பெங்களூரில் நல்லா சம்பாதிச்சேன். அந்த கொரோனா ஒன்று வந்துச்சு, என் ஜாபும் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு மல்டிபிள் ஆர்கன் ஃபெயிலியர்னு சொன்னாங்க. நான் எல்லாருக்கிட்டையும் காசு வாங்கி எங்கள் அப்பா எப்படியோ காப்பாற்றிட்டேன். அப்படி காப்பாற்றப்பட்ட எங்கள் அப்பாவுக்கு உதவி பண்ண எல்லாத்துக்கும் ஒரு மேடையில் நன்றி சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கு இந்த மேடையை நான் யூஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி எல்லாருக்குமே thanks சொன்னாங்க. ஆனால் எங்கள் அப்பா காப்பாற்றியும் ஒரு 4 இயர்ஸ் தான் உயிரோட திரும்பினாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆர்கன் ஃபெயிலியர் ஆகிட்டு அப்படின்னு சொல்லி அப்பா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அம்மாவும் ரொம்ப மென்டல் ஃபெயிலியர் ஆகிட்டாங்க. இப்படி என் வாழ்க்கையில் நான் ஒவ்வொன்றா தாண்டி தாண்டி வந்துட்டு இருக்கும்போது என்னோட குரலை பார்த்து நிறைய பேர், நீ என்ன பையனா, பையன் மாதிரியே பேசுகிற, உன் குரல் பையன் குரல் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அதை எல்லாத்தையுமே நான் ஒரு மோட்டிவாக எடுத்துக்கிட்டு எப்படியா நம்ம சாதிக்கணும்னு நினச்சி ரேடியோ ஸ்டேஷனில் ஒரு ஆங்கராக ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அப்படியே சொல்லிட்டு இருந்தாங்க அவங்களோட லைஃப்பை. அதுக்கப்புறமா லாஸ்ட்டில் ஒரு பெரிய விமர்சனத்துக்கு பதிலடி மாதிரி, ஒரு வீட்டை தனியாக சமாளிக்கிறது ஆம்பளைத்தனம் தான், நான் ஆம்பளை தான், அப்பாவுக்கு கொல்லி வச்சதுனால நான் ஆம்பளைன்னு சொன்னீங்கன்னா நான் ஆம்பளை தான், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் சொல்லி ஆம்பளை ஆம்பளைன்னு சொல்லக்கூடிய விமர்சன பேச்சுக்கெல்லாம் ஒரு பதிலடி மாதிரி லாஸ்ட்டாக கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கடைசியாக வந்தது தான் திவாகர். திவாகர் எப்பவும் போல் வந்த உடனே, நான் வந்து பட்டன் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறேன், நான் ஒன்றும் யூடியூபர் கிடையாது, எவ்வளோ ட்ரோல் வந்தாலும் நான் போட்டுகிட்டே இருப்பேன் என்னோட வீடியோ, உடம்பு அதிகமாக இருந்தாலும் அதை ஒரு அழகாக தான் இருக்கும்னு உடம்பு விஷயத்தை சொல்லும்போது டக்குன்னு VikkalsVikram பயங்கரமாக கை தட்டினாரு திவாகருக்கு. அதுக்கப்புறம் அவர் சொன்னது ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக பெருசாக இல்லை, பார்த்தாரு யாரும் கை தட்டுற மாதிரி தெரில, இதோட நம்ம முடிச்சுக்கலாம்னு சொல்லி டக்குன்னு சிம்பிளாக லாஸ்ட்டாக இவ்வளோதான் என்னோட ஹிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் VikkalsVikram வந்து என்ன செஞ்சாருன்னா, அவர்கிட்ட போய் எப்படி நீங்கள் யூடியூபர் இல்லைன்னு சொல்லலாம், அதுவும் நான் ஒன்றும் யூடியூபர் இல்லை அப்படின்னு சொல்லி எப்படி நீங்கள் ஒரு கேஷுவலாக நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். ஏப்பா என் மனசில் தோணுதாப்பா நான் சொன்னேன், அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு குற்றமாக போகிறோம், அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னார். ஒரு யூடியூபராக இருக்கிறதுனால ஒன்றும் அசிங்கம் கிடையாது, நான்லாம் அதை வச்சு தான் இது பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வந்தார். அதையும் நம்மளால் பொருட்படுத்தாம அதெல்லாம் இல்லை, என் மனசில் தோணதை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. அதோட biggboss டே 2 முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எப்பவும் போல லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.